Good morning childrens. Good morning. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்களே எத்தனாவது? எல்லாரும் ஒன்றாவது தங்க பிள்ளைகளா? எல்லாரும் ஒன்றாவது தங்க பிள்ளைகளா? இப்போ நம்ம ஒரு சிறிய எளிய விளையாட்டு முறையில் கண கணக்கு எண்கள் க கற்றுக்குவோமா? எண்கள் கற்றுக்குவோமா? ஓகே. இந்த இப்போ வந்து ஒன்று ரெண்டு பத்து வரலையும் எழுதியிருக்கேன். எழுதியிருக்கேனா? எல்லாருக்கும் நம்பர் தெரியுமா? இப்போ இதில் இருக்கிற நம்பரை எடுத்து நான் சொல்கிற நம்பரை சொன்னேன்னா அந்த நம்பரை எடுத்து அந்தந்த நம்பரில் வைப்பீங்களா? எல்லாருக்கும் அறிமுகம் எல்லாம் செஞ்சு க- ப- வைக்கலாமா? இப்போ இதில் வந்து உங்களுக்கு வந்து நம்பர் வந்து ஏழு. ஏழு எங்கே இருக்குன்னு பாருங்க. குழலி, ஏழு நம்பர் எங்கே இருக்குன்னு பாருங்க. ஏழு இதில் பாருங்க எங்கே இருக்குன்னு. ஏழு நம்பர் எங்கே இருக்குது? கொண்டு போயிட்டு எங்கே அந்த நம்பர் எங்கே இருக்குன்னு வைங்க பார்க்கலாம். வைங்க, கரெக்டாக வைங்க. Very good, very good, very good. Clap பண்ணு, கிளாப் பண்ணு எல்லாரும். Very good. பாப்பா, உங்கள் பேர் என்னடா? ஆ, சஸ்மிதாவா? நீங்கள் வந்து மூணு மூணு நம்பர் மூணு எடுங்க. மூணு எங்கே இருக்கு எடுங்க. இங்கே காட்டுங்க. Very good. கொண்டு போயிட்டு மூணு எங்கே இருக்குதுப்பா வைங்க பார்க்கலாம். யாரும் சொல்லி கொடுக்கக்கூடாது, பாப்பாவே போய் கொண்டு வைப்பா. Very good, very good. Clap பண்ணி திரும்புங்க. இங்கே திரும்புங்க. அங்கே போய் நின்னுங்க. அந்த சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ஓகே ஓகே. கரெக்டாக வச்சிட்டிங்களா? நான்கு எடுக்க பார்க்கலாம். இங்கே கொண்டு போய் நான்குக்கு நேராக கொண்டு போய் வைங்க, கொண்டு வைங்க. Very good, very good, very good. சரி, என்ன? யோகஸ்ரீ. ஆ, நீங்கள் பெருக்கல் எடுங்க. பெருக்கல் எங்கே இருக்குது எடுங்க. Very good, very good, very good. Clap பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. கரெக்டாக வச்சிட்டிங்களா? Super super. Okay, என்ன? அஸ்வதிகா ஸ்ரீ. எத்தனாவது படிக்கிறீங்க? ஒன்றாம் வகுப்பு. வகுத்தல் எங்கே இருக்குது எடுங்க பார்க்கலாம். வகுத்தல் இங்கே காட்டுங்க, காட்டுங்க. வகுத்தல் ஆ அது எங்கே இருக்குது? அந்த சில கொண்டு போய் வைங்க பார்க்கலாம். சூப்பர் சூப்பர். கிளாப் பண்ண எல்லாரும் நின்னுங்க. Very good, very good, very good. Okay, உங்கள் பேர் என்ன?
யாசிகா.
என்னது?
யாசிகா.
யாசிகா. எத்தனாவது படிக்கிறீங்க தங்கம்?
ஒன்னாவது.
ஒன்றாவதா? சரி, நான் சொல்கிற நம்பரை எடுக்கிறீங்களா? எடுத்து அதில் கொண்டு வைக்கிறீங்களா? வந்து ஐந்து, நம்பர் எண் ஐந்து கொண்டு வைங்க பார்க்கலாம். Very good, very good. Clap பண்ணு எல்லாரும், எல்லாரும் கிளாப் பண்ணு. Very good, super super.